ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது கங்கா வந்து வீட்டில் பெரிய ரகளையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தான் முதல்ல வளகாப்பு நடந்தாகணும், ஏன்னா இந்த வீட்டில் பெரியவளே நான் தான், நான் தானே முதல்ல பிறந்தேன், நான் தான் முதல்ல ப்ரெக்னென்ட் ஆனேன், அதனால் எனக்கு தான் முதல்ல நீங்கள் வளகாப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு ஏன்க்கா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரே நாளில் வச்சா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு உன் கூட நின்று வளகாப்பு செஞ்சுக்கிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை காவேரி, தயவு செஞ்சு இன்னும் வெளாவரியாக நோண்டி நோண்டி என்கிட்ட கேட்கணும்னு நினைக்காத, அப்படி நீ கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறப்போ நீ ரொம்ப மனசு கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்க்கா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் எனக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்கல, இந்த வீட்டில் ஏதோ நீ தான் பெரிய ராணி மாதிரியும் உன் புருஷன் தான் ஏதோ மகாராஜா மாதிரியும் நடந்துக்கிட்டு இருக்கு, அம்மாவும் உங்கள் ரெண்டு பேரை மட்டும் தானே தூக்கி தலையில் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கு, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு இந்த வீட்டில் நான் யாருக்குமே யூஸ் இல்லை, யாருக்குமே என்னை பிடிக்காது அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரியோ, இல்லைக்கா நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைக்கா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நல்ல வளகாப்பு செஞ்சால் ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும்ல, வரவங்க எல்லாருமே பார்த்து வித்தியாசமாக நடக்கிறதுல அக்காவும் தங்கச்சியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ஒரே நாளில் வளகாப்பு செய்கிறாங்க, இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்கல்லக்கா, நீ ஏன்க்கா என் கூட வளகாப்பு செஞ்சுக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நான் வெளிப்படையவே சொல்கிறேன் காவேரி, உனக்கு வளகாப்பு பண்ணுறாங்க, நானும் உன் கூட சும்மா நிற்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர எனக்கும் வளகாப்பு தான் நடக்குதுன்ற ஒரு இதுவே அங்கே இருக்காது, அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீ என்கிட்ட வேறு எதுவுமே கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க கங்கா, சொல்லப்போனால் முன்னாடி ப்ரெக்னென்ட் ஆனது காவேரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்டதுமே நம்ம கங்காவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள் விஜய், என் விஷயத்தில் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க, இந்த வீட்டில் மூத்தவ நான் தான், நான் தான் முதல்ல ப்ரெக்னென்ட் ஆனேன், எனக்கு தான் முதல்ல வளகாப்பு வைக்கணும், தேவையில்லாமல் நீங்கள் அதை இதை சொல்லி காவேரிக்கு முதல்ல ப்ரெ வளகாப்பு செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க, எப்போவுமே உங்களை தானே அம்மா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கு, ஏன்னா இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு வா வாக்குவாதம் முன்னாடி முன் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தானே அம்மாவும் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, ஏன் கங்கா இப்படியெல்லாம் பேசுகிற, வீட்டில் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம், ரெண்டு பேருக்கும் வளகாப்பு செய்யலாம், ஒன்றா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ மட்டும்தான் இதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிற, மறுப்பு தெரிவிக்கிற, சரி குமரன் தம்பி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை கேட்கவும், குமரனுமே அதில் என்னத்த இருக்குது, ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் வளகாப்பு வைக்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா பயங்கரமாக முறைக்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது, எனக்கு ஃபஸ்ட்டு விஜயும் காவேரி இந்த வீட்டில் இருக்கிறதே சுத்தமாக பிடிக்கல, இப்போது அவள் கூட ஒன்றா நின்று நான் வளகாப்பு செஞ்சுக்கணுமா, கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கேட்குறா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜய் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கங்க, நீங்கள் வெளிப்படையாகவே முகத்துக்கு நேராக நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது. காவேரிக்கு வளகாப்பு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் பிரம்மாண்டமாக எங்கே வச்சு செய்யணுமோ அங்கே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. இப்போது சாரதா இருந்துட்டு, ஏன் தம்பி வேண்டாம் தம்பி இப்படியெல்லாம் பேசாதீங்க, ஏதோ கங்கா தான் என்னென்னமோ யோசித்து புத்தி கெட்டத்தனமாக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, நான் கங்கா கிட்ட பேசி ஒரு நல்ல முடிவை எடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாத்த, அவங்கள பேசி சமாதானம் செஞ்சு ரெண்டு பேருக்கும் ஒன்றா வளகாப்பு நடக்கிறத விட தனித்தனியாக எப்பவே நடக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இப்போது தம்பி சரிங்க தம்பி, முதல்ல காவேரிக்கு வளகாப்பு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கங்கா இல்லை இல்லை எனக்கு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது பாட்டிமா இருந்துட்டு, ஏ கங்கா எதுக்குடி முந்திரி கொட்டை அந்த மாதிரி இப்படி முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அதான் ஃபஸ்ட்டு காவேரி தானே கர்ப்பமானா, அவளுக்கு அப்புறம் தானே நீ கர்ப்பமான, என்னதான் இருந்தாலும் முதல்ல காவேரி தானே பிள்ளை பெற்றுக்க போகிறான், யார் முதல்ல பெத்தா என்னடி, எல்லாம் குழந்தை தானே, ஏன் பொறாமப்படுற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா கங்காவை திட்டவும் கங்கா பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஆளுமே காவேரிக்கும் விஜய்க்கும் சப்போர்ட் பண்ணி நில்லுங்க, அவங்க தான் பெரிய ஏதோ இது மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் குமரன் மாமாவும் உங்களுக்கு வேணும் இல்லைல்ல முக்கியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. சண்டையுமே போட ஆரம்பிக்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க கங்கா, தேவையில்லாமல் பேசி ஒவ்வொருத்தர் மனசையும் நம்ம எதுக்காக கஷ்டப்படுத்தணும், உங்களுக்கு நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கல அவ்வளோதானே, காவேரி ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி இருந்துட்டு, எங்கே நம்ம எங்கெங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். க இங்கே விஜய் இருந்துட்டு, இங்கே பார் காவேரி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ நான் சொன்னதை செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரதா, ஏ காவேரி வேண்டாண்டி மாப்பிள்ள, வேண்டாம் மாப்பிள்ள, இதான் கங்கா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அத்தை, அவங்க ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் இங்கே இருக்கிறதுல சரி வராதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வந்து எல்லாருக்குமே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா முகத்தை திருப்பிக்கிறாங்க. இங்கே சாரதாவும் பாட்டிமாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நம்ம இப்போது எங்கெங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் கூட்டிகிட்டு போகிற இடத்துக்கு நீ வா காவேரி, எதுக்காக கேள்வி மேலே கேள்வி கேட்டு என்னை கொல்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க நான் வாயை மூடிக்கிட்டு சைலண்ட்டாக வரேன், எங்கே போகிறீங்கன்னு தெரியல, எங்கேயோ ஒன்று நம்ம தங்கறதுக்கு வீடு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இப்போது விஜயும் காவேரியும் நேராக போயிட்டு தாத்தா பாட்டி வீட்டில் தான் நிற்கிறாங்க. என்னங்க நீங்கள் திடுதிப்புன்னு தாத்தா பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, நீங்கள் இங்கே வரவே மாட்டேன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போது இங்கேருந்து போயிடலாமா, இங்கே வந்தது உனக்கு பிடிக்கலையா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா தாத்தாவும் பாட்டியும் தனியாக இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி அதாவது வயசான காலத்தில் நீங்கள் அவங்க கூட இருக்கிறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. இப்போது விஜயும் காவேரியும் பார்த்த தாத்தா, அடடே வாப்பா விஜய், வா வா உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது விஜயை பார்த்ததுமே தாத்தாவுக்கு பயங்கர சந்தோஷம். இங்கே பார்ப்பா விஜய், நீ நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ கோவமெல்லாம் உனக்கு தணிஞ்சி நீ இன்னைக்கு வந்துட்ட. இனிமே இந்த வீட்டை விட்டு போயிடாதப்பா, எப்போவுமே உன் தாத்தா கூடவே இரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு, எப் இங்கே பாருங்க தாத்தா, இனிமேல் உங்களை விட்டுட்டு நான் எதுக்காகவும் எக்காரணத்துக்காகவும் போக மாட்டேன், எப்போவுமே இங்கே தான் இருப்பேன். ஆனால் நான் திரும்ப வந்ததுனால உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லைப்பா விஜய், நீ வரணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நீ வந்துட்டல அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணி கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக கூப்பிட்றாங்க. என்ன இவர் இப்படி கத்திக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கல்யாணி வந்து ரூம்ல இருந்து வெளியே வந்து பார்க்கவும் விஜயும் காவேரியும் நிற்கிறாங்க. விஜயை பார்த்ததுமே நம்ம கல்யாணி ஓடி வந்து விஜயை ஹக் பண்ணிக்கிறாங்க. தா விஜய் நீ வந்துட்டியாப்பா, இனிமே எங்களை விட்டுட்டு போக மாட்டல்ல, எங்களை விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஒரு வா சாப்பாடு கூட இறங்காது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் பண்ணினது ரொம்ப ரொம்ப தப்பு, எனக்கு அது பிடிக்கலனாலுமே உங்களை நான் எப்போவுமே வெறுத்ததில்லை பாட்டி, நீங்கள் என்னை சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்துருக்கீங்க, எனக்கு நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருக்கீங்க, உங்களை என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் பாட்டி, எப்போவுமே நன்றி கடனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பேசாதப்பா, அது எங்களோட கடமை, அதுக்காக நீ இந்த அளவுக்கு பேசணுமா என்ன? சரிப்பா விஜய் உட்காருப்பா, சாப்பிட்றியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா வந்து ரொம்பவே ஆசையாகவும் அக்கறையாகவும் கேட்குறாங்க. இல்லை பாட்டி வேண்டாம், நான் காலையில் தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா விஜய், இனிமேல் நீ இங்கே தானே இருப்ப, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்குல்ல, இனிமேல் இங்கேருந்து போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கண்டிப்பாக பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது காவேரி கூட யாருமே பேசுறதில்ல. காவேரியை பார்த்துட்டு எங்கள் பாட்டிமா பயங்கரமாக முகத்தை சுழிச்சுக்கிட்டு திரும்பி போயிடுறாங்க. தாத்தா மட்டும்தான் நம்ம காவேரி கூட பேசுகிறாங்க. காவேரி நீ எப்படிப்பா இருக்க, நீ நல்லா இருக்கல்ல, குழந்தெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குல்ல, ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிங்களாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை தாத்தா நாளைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீ சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் வயிற்றுல வளர்கிற குழந்தையுமே ரொம்பவே ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். எக்காரணத்துக்கு கொண்டும் எவ்வளோ தான் பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனையை போட்டு மண்டைக்கு மண்டைக்குள்ளே குழப்பிக்க கூடாது, ஓகேவாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க தாத்தா நீங்கள் சொல்லிட்டீங்களே, கண்டிப்பாக நான் ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ப நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. இப்போது தாத்தா விஜய் ஆஃபீஸில் பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு, அதாவது ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் கொடுக்குற பணம் வந்து அவங்க கைக்கு போகலையா, நடுவில் யாரோ ஒருத்தவன் ஏமாற்றி தின்றான், இதை கண்டுபிடிச்சி அதாவது வேலை செய்கிறவங்களுக்கு கரெக்டாக பணத்தை கொடுத்துருப்பா, அங்கே நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஆஃபீஸில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே நீ தான்ப்பா சால்வ் பண்ணணும், நீயும் காவேரியும் நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு போங்கப்பா, காவேரி முடியல அப்படின்னாலுமே காவேரி வீட்டில் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ போயிட்டு ஆஃபீஸ் வேலைலாம் பாருப்பா, அந்த ஆஃபீஸ் நல்லபடியாக மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே வரணும், எப்போவுமே கீழே சரிஞ்சு விழுந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, கம்பெனி அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே நினைக்காதீங்க. இந்த மாதிரி டைமில் அதாவது நீங்கள் வயசானவங்க, நீங்கள் எப்போவுமே ரிலாக்ஸாக ஆறுதலாக சந்தோஷமாகவும் இருக்கணும், சரிங்களா தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிப்பா விஜய், நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய ஹெல்த்தை நான் பார்த்துக்கிறேன், நீ பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்கணும்ப்பா, வீடு வீடுன்னு சொல்லிட்டு வீட்டு பிரச்சனையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் ஆகாது, நாலு ரூபா அதாவது சம்பாதிச்சு வைக்கணும்ப்பா, அப்போ தான் உன் குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு அந்த பசங்க நல்லபடியாக வாழும், நல்ல வழிகாட்டியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து ரொம்பவே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏங்க நீங்கள் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, தாத்தா பாட்டி முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் உங்களை பார்த்ததும், இனிமேல் நீங்கள் அவங்கள விட்டுட்டு போக மாட்டீங்க அப்படின்னு சொன்னதுமே அவ்வளோ சந்தோஷமாயிட்டாங்க. உங்கள் மேலே தாத்தாவும் பாட்டியும் உயிரே வச்சுக்கிட்டு இருக்காங்கங்க, நான் இனிமேல் நம்ம எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இங்கே இருந்து தான் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இங்கேருந்து சமாளிப்பேன், ஆனால் உனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அதை தாங்கிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம விஜய் காலையிலே ரெடியாகி ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால விஜய் வந்து நீ வீட்டிலே இரு, ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது காவேரி கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருமா காவேரி, நீ இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இந்த டைமில் நீ சமைக்க வேண்டாமா, நீ போயிட்டு ரெஸ்ட் எடுமா, அதுக்கெல்லாம் ஆள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாத்தா வேண்டாம் தாத்தா, நானே சமைச்சு போடுறேன், இதில் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் தானே நல்லாயிருக்கும், சும்மாவே இருந்தால் நல்லாவா இருக்கும், உடம்புமே கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டிமா வராங்க. ஏ காவேரி, எப்படியோ விஜய் திரும்ப என் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டான், இன்னும் கொஞ்ச நாள் வராமே இருந்திருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக உன்னை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், ஏன்னா விஜயை என்னெல்லாம் பேசி என்னெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணி மயக்கி வச்சுருந்தியோ அப்படி இப்படின்னு சொல்லவும் சொல்லவும் தாத்தா பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாரு கல்யாணி, இதுக்கு முன்னாடியே டிவோர்ஸ் அது இதுன்னு சொல்லி ஒரு ரணகலத்தை செஞ்ச, அதனால தான் விஜய் நம்ம நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான், இப்போ திரும்பவும் வந்திருக்கான், தேவையில்லாமல் காவேரி கிட்ட பிரச்சனை பண்ணி அவனுக்கு இந்த விஷயம் தெரிய போயிட்டு அவன் ஏதாவது விபரீதமான முடிவு எடுத்துகிட்டு போகிறான், தேவையில்லாத பேசாத, நம்ம அதாவது நமக்கு இந்த வீட்டில் என்ன வேலையோ அதை மட்டும் பார்ப்போம், ஏதோ சோறு போட்டாங்களா சாப்பிட்டு ஏதோ ஒரு மூலையில் இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுங்க. இத்தனை நாளாக விஜயை விட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், அது ஏதாச்சும் இவளுக்கு தெரியுமா? இவ சந்தோஷமாக நிம்மதியாக இருந்திருப்பா, இவ தாங்க நம்ம நம்ம கிட்டேருந்து விஜயை பிரிக்கணும்னு நினச்சிப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் காவேரியோ, இங்கே பாருங்க பாட்டி, சத்தியமாக மனசளவில் கூட நான் எப்போவுமே அப்படி நினச்சது கிடையாது, தேவையில்லாமல் என் மேலே அபாண்டமாக பழி போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி கூட கூட பேச ஆரம்பிச்சிட்டியா, ஓ இது வேறு சேர்ந்து வந்துருச்சா அப்படின்னு சொல்லி காவேரி பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து எங்கள் பசுபதியும் ராகினியும் வீட்டுக்கு வராங்க. பசுபதியை பார்த்ததுமே இங்கே பாட்டிமா ரொம்பவே பயப்படுறாங்க. அதே சமயம் எங்கள் பசுபதியை திட்டவும் செய்கிறாங்க. பாத்தியாடி இந்த பசுபதியே வந்துட்டான், நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்த விஷயம் தெரிஞ்சு தான் கண்டிப்பாக வந்திருப்பான், ஏதாவது மிரட்டிட்டு போவான், பசுபதியால் மட்டும் விஜய்க்கு ஏதாவது பிரச்சனை வரட்டும், அதுக்கப்புறம் உன்னை நான் உண்டுலன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே மிரட்டுறாங்க. இந்த பசுபதி எதுக்காக தான் இப்படி தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பசுபதி கிட்ட, டேய் எதுக்காகடா நீங்கள் வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன பாட்டிமா மரியாதையெல்லாம் குறைவாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உனக்கு என்ன மரியாதை, எதுக்காக நீ எங்கள் வீட்டுக்கு வரணும், உங்கள் வீட்டுக்கு வந்து நான் ஏதாவது பிரச்சனை பண்ணுறேனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், பாட்டிமா நீ எதுவும் பிரச்சனை பண்ணுறதில்ல, உன் பேரன் விஜய் தான் வந்து என் கையெல்லாம் உடைச்சான், என் பையன் ராகவ் இருக்கலாம் இருக்கான்ல அவனையும் கடத்தி வச்சு என்னை அலைய விட்டான், என் பையனை கொடுமை பண்ணான், இதுக்கெல்லாம் சேர்த்து உங்கள் எல்லாரையும் ஏதாவது ஒன்று பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்லுவோம். இதை கேட்டதுமே பாட்டிமா, இது எப்போ நடந்தது, உங்கள் பையனை எப்போ விஜய் கடத்தி வச்சான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, அதான் கொடைக்கானலில் காவேரியோட வீடு இருக்குதுல்ல, சின்னதாக எங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை, அந்த வீட்டு பத்திரத்தை என்கிட்டேருந்து காவேரியோட வீட்டுக்கிட்ட வாங்கி கொடுக்கறதுக்காக என் பையனை கடத்தி வச்சு அவ்வளோ ஒரு கொடுமையை பண்ணான், அது எல்லாமே நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாட்டிமா பயங்கரமாக புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தீங்களாங்க, காவேரியோட குடும்பத்துக்காக கடத்தல் கடத்தல் வரைக்கும் போயிருக்கான் விஜய், இன்னும் என்னெல்லாம் மாறுவானோ தெரியல, நல்ல பையனாக இருந்தான், இப்போது கடத்தல் அதுக்கப்புறம் திருடல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னும் படிப்படியாக ஏறும். யாருக்காக? எல்லாம் காவேரிக்காகவும் காவேரியோட குடும்பத்துக்காகவும் தான். ஆனால் நம்ம யாரும் அவனுக்கு முக்கியமாக இல்லை, முக்கியமாகவும் தெரியல. சின்ன வயசுலேருந்து அவனை தூக்கி எடுத்து வளர்த்தோம், ஆனால் அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் காவேரிக்கும் காவேரியோட குடும்பத்துக்கு மட்டும்தான் அவன் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போது பசுபதி இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, உன் உங்கள் பேரனுக்கு வலிக்கணும் அப்படின்னா காவேரியை அடிக்கணும், காவேரிக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும், இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும், அப்போ தான் விஜய்க்கு வலிக்கும். விஜய் அடித்தா கூட கண்டிப்பாக அந்த அளவுக்கு அவனுக்கு வலிக்குமா என்னன்னு தெரியல, உங்கள் ரெண்டு பேரையும் போட்டு வெளுத்து வாங்கினா சரியாக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாத்தா, டேய் எதுக்காகடா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ பெரியவரே, நீ சொன்னதும் நான் கிளம்பி போய்டுவோன்னு நினச்சிக்கிட்டியா, நான் இங்கே வந்ததே ஒரு விஷயமா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராகினியுமே, என்ன பாட்டி என்ன தாத்தா, விஜய் என் தம்பியை கடத்தி வச்சு அவனை எவ்வளோலாம் சித்திரவதை பண்ணியிருந்தான், அதுக்கான தண்டனையை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி பேசுகிறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, ஹே ராகினி, உனக்கு கொஞ்சமாவது புத்தி அறிவு ஏதாவது இருக்காடி? உன் அப்பா தான் பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா நீயும் கூட சேர்ந்துக்கிட்டு உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டு நீயும் பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா கேட்கவும் உடனே பசுபதிக்கு பயங்கரமாக கோவம் வந்து பாட்டிமாவை கன்னத்துலேயே அற விட்டுறாங்க. அரைஞ்சதுமே இங்கே நம்ம பாட்டிமா மயங்கி விழுந்துடுறாங்க. என்ன பாட்டிமா ஒரே அடியில் சுருண்டுக்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராகினி இருந்துட்டு, அப்பா இதுவே போதும்பா, இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நொறுங்கி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் நம்ம காவேரி ஓடி வராங்க. பாட்டிமாவே அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அடிக்க வரவும் எங்கள் காவேரியுமே நூக்கி விட்டுறாங்க. வயிறு போயிட்டு இடிச்சுக்குது, பயங்கரமாக கத்தி அழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் நம்ம தாத்தா இருந்துட்டு, டேய் என்னடா ரவுடிசம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகவும் தாத்தாவையுமே நோக்கி விட்டுறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போது பசுபதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போது விஜய் நம்ம காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரியோட ஃபோனு ரொம்ப தூரமாக இருக்குது. அந்த வயிறு வலியிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிட்டு அந்த ஃபோனை அட்டன் பண்ணி, எங்கள் அந்த பசுபதி வீட்டுக்கு வந்து பாட்டி தாத்தா என்னன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே அடித்து நூக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. பாட்டிமாவும் தாத்தாவும் வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னையும் நூக்கி விட்டுட்டான், வயிறு ரொம்ப வலிக்குதுங்க, உடனே சீக்கிரமாக கிளம்பி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போது விஜய் சீக்கிரமாக வராங்க. வந்ததுமே அந்த பசுபதியை நான் உண்டுலன்னு பண்ண மாட்டேன், விட மாட்டேன், அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. உடனே மூணு பேரையுமே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. இப்போது தாத்தாவும் பாட்டியும் சின்னதாக தான், அவங்களுக்கு அவ்வளோ பெருசாக எதுவும் இல்லை. காவேரிக்கு தான் ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குது, குழந்தையோட பொசிஷன் மாறி இருக்குது, கீழே விழுந்ததுனால குழந்தைக்குமே அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு பயங்கர பதட்டமாக இருக்குது, அழுகவும் செஞ்சுறாங்க. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது, அது எவ்வளோ செலவானாலுமே பரவாயில்ல, என் குழந்தைய நல்லபடியாக ஆரோக்கியமாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் ஒழுங்காக கவனிச்சிக்க மாட்டீங்க, இப்படி கீழே விழுறது அங்கே விழுறது இங்கே விழுறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணி தொலைச்சிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் எங்ககிட்ட வந்து கெஞ்சி கதற வேண்டியது, எங்கள் கையில் என்ன இருக்குது, நாங்கள் எங்களால் என்ன முடியுமோ அதுதான் பண்ண முடியும், இதுக்கப்புறம் கடவுளோட செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. விஜய் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. பாட்டிமாவும் தாத்தாவும் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போது பாட்டிமா சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா விஜய், இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் எதுக்குப்பா உனக்கு, நீ பாட்டுக்கு வீட்டோடு இருந்திருந்த அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமா, காவேரி தான் வேணும், காவேரியோட குடும்பமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காக நீ யோசிச்சு இப்போது நம்ம குடும்பத்தை எங் எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கான் பாத்தியா அந்த பசுபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டி தேவையில்லாமல் நீங்கள் திரும்பவும் ஆரம்பிச்சிடாதீங்க, அந்த பசுபதியை நான் உண்டுலன்னு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக எங்கள் விஜய் பசுபதியை பார்க்கறதுக்காக போகவும் உடனே தாத்தா கையை பிடிச்சி, இங்கே பாருப்பா விஜய், இப்போது அவனை போயிட்டு மிரட்டுறதுக்கான நேரம் கிடையாது, காவேரி வேற ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கா. அவ அது அடுத்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கவனிப்பான், அதுக்கப்புறம் அந்த பசுபதியை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. எங்கள் விஜய் பயங்கரமாக அழுகுறாங்க. தாத்தா என் குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா கண்டிப்பாக என்னால் தாங்கிக்க முடியாது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம சாரதாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காவுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இப்போது காவேரியோட குழந்தைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று ஆயிடணும், காவேரியோட குழந்தை இல்லாமல் கூட போயிடணும், நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பாட்டிமா காவேரிக்கு யார் கண்ணு பட்டுச்சோ இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போது டாக்டர் வந்து திரும்பவும் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை அதை அதாவது ரொம்பவே கிரிட்டிக்கலான கண்டிஷனில் தான் குழந்தையோட மூமெண்ட்டு, அது இருக்கிற பொசிஷன் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி. திரும்பவும் டாக்டர்கிட்ட நம்ம விஜய், ப்ளீஸ் டாக்டர் என் குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக காப்பாற்றிடலாம், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. விஜய்க்கு ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள சாமிக்கிட்ட போயிட்டு வேண்டிக்கிறாங்க, நான் உனக்கு பூக்குழி மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர்லேயே திரும்பவும் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்கவும் குழந்தையோட பொசிஷன் வந்து கரெக்டான நிலைக்கு வந்துருச்சு, நீங்கள் யாரும் இனி கவலைப்பட வேண்டாம், நீங்கள் காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். வீட்டுக்கு போனதுமே நம்ம காவேரியை அப்படியே உள்ளங்கையில் வச்சு தாங்கிக்கிறாங்க. மெதுவாக கீழே நடக்கணும்னா கூட விஜய் வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. என் குழந்தைய இனிமேல் நான் நல்லபடியாக பார்த்துக்கணும், இனிமேல் நான் ஆஃபீஸ் கூட போக மாட்டேன், ஐயப்பன் கிட்ட எல்லாமே சொல்லி வச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்காக நீங்கள் இவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என் ஆர்வக்கோளாறு, அந்த பசுபதி தான் அவன் பாட்டுக்கு என்னென்னோ பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகாமல் நீ பாட்டுக்கு அவன்கிட்ட சண்டைக்கு போய் இப்போது நம்ம குழந்தையோட நிலைமை இப்படி ஆகிப்போச்சே, எப்படியோ குழந்தைக்கு மட்டும் எதுவும் ஆகலை, அப்படி ஏதாவது ஒன்று ஆயிருந்தது அவ்வளோதான், நான் யாரையுமே வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க என்னையும் சேர்த்து மிரட்டுறீங்க? ஆமாடி, குழந்தை வயிற்றுல இருக்குது அப்படின்னா நீ தானே உஷாராக கவனமாக இருக்கணும், நீ பாட்டுக்கு அவன்கிட்ட அதாவது முந்திக்கிட்டு போயிருப்ப, அதனால தான் அவன் நூக்கி விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ அப்போது என் மேலே தான் தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், யார் மேலேயே தப்பு தப்பு இருக்கா இல்லையா அதெல்லாம் இல்லை, குழந்தைய நீ பத்திரமா பார்த்துக்கணும் அவ்வளோதான், நல்லபடியாக குழந்தைய என் கையில் பெற்று கொடுக்கணும் நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அப்போது உங்கள் குழந்தை தான் உங்களுக்கு முக்கியமாக போச்சா? ஏ ஆர்வ கோளாறு, உனக்கு புரியவே மாட்டேங்குதாடி, குழந்தையும் தாண்டி முக்கியம், அப்போது குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்திருந்தா உன்னால் தாங்கிக்க முடிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் பசுபதி மேலே பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க. நேராக வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே, டே பசு, நீ என்னெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்க தெரியுமா? என் பொண்டாட்டியே நூக்கி அடிச்சிருக்க. என் பொண்டாட்டி கீழே விழுந்து அவளோட வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் குழந்தைக்கு ஆபத்துன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என் பாட்டி தாத்தா வயசானவங்கன்னு கூட கே பார்க்காம எல்லாரையும் அடித்து போட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்லவும், ஓ காவேரி கர்ப்பமாக இருக்காளா, இந்த விஷயம் தெரியாமல் போயிடுச்சே, அப்போவே தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த குழந்தைய இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டு இருப்போம்னே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லுவோம். விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. டேய் என் புள்ளையவே இல்லாமல் பண்ணிடுவோன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட கழுத்தை பிடிச்சி நெருக்க போகிறாங்க. இப்போது ராகினி, விஜய் விடுங்க விஜய் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராகினி சேர்த்து உன்னையும் கொன்று போட்டுடணும், நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நானும் சரி எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் சரி காவேரி காவேரி குடும்பத்தில் உள்ளவங்களும் சரி யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது. மற்றவங்களோட சந்தோஷத்தை கெடுத்து நீங்கள் சந்தோஷப்படுறது தானே உங்கள் வேலை, எதுக்காக நீங்கள் உயிரோடு இருக்கணும், உயிரோடு இருந்து யாருக்கு லாபம், என்ன புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பசுபதியோட கழுத்தை நெரிக்க பார்க்குறாங்க. இப்போது இப்போ அதாவது ராகவ் வந்து எங்கள் பசுபதியை சாரி நம்ம காவேரியை சாரி நம்ம விஜயை அடிக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு இங்கே ராகவுமே பிடிச்சி அடிக்கிறாங்க. அப்படியே சண்டை மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி போனால் போகட்டும்னு விஜய் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கிட்ட, காவேரி நம்ம கோவிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருந்தல, குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன், பூ மிதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க பூனா பூ மட்டும் இல்லைங்க, நெருப்பும் இருக்கும், எப்படிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி அதுக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. சாமிக்கிட்ட அதாவது கோவிலுக்கு வந்துடுறாங்க. சாமிக்கிட்ட வந்து என் பேரன் விஜய் நல்லபடியாக பூ மிதிச்சுட்டு வந்துடணும், அவனுக்கு துணையாக நீங்கள் தான் இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இப்போது அதுக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டாங்க. அப்படியே தக தகன்னு நெருப்பு இருக்குது. நம்ம விஜய்க்கு பயமே இல்லை. ஏன்னா குழந்த நல்லபடியாக உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் திரும்ப நமக்கு கிடைச்சது இல்லையா, அதனால் நம்ம சாமிக்கு எந்த ஒரு மனசில் குழப்பத்தை வச்சுக்காம சாமிக்கு நல்லபடியாக இந்த வேண்டுதலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினச்சிக்கிட்டே சாமியை வேண்டிக்கிட்டே அந்த பூக்குழி பூக்குழி மிதித்து இறங்கிடுறாங்க. நல்லபடியாக வந்துடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம தாத்தாக்கும் பாட்டிக்கும். இனிமேல் உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இந்த பசுபதியால் முக்கியமாக பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிற சொல்கிறாங்க விஜய்கிட்ட. இப்போது விஜய் சொல்கிறாங்க, அந்த பசுபதியால் கண்டிப்பாக பிரச்சனை வராமலாம் இருக்காது பாட்டி, அவன் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான், பார்த்துக்கலாம் விடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு.
ஏப்பா எதுக்காகப்பா உனக்கு தேவையில்லாத வேண்டாத வேலை? இந்த காவேரி டிவோர்ஸ் பண்ணிட்டா அப்படின்னா நீ நல்லா இருந்திருப்ப. என்ன பண்ணுறது, குழந்த அவள் வயிற்றுல வளருது, அப்படி இல்லைன்னா அவளை எப்போவே தூக்கி போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன் பாட்டி திருந்தவே மாட்டிங்களா? திருப்பி திருப்பி காவேரி என்கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஓ, குழந்தை இருக்கிறதுனால மட்டும்தான் அவளை ஏற்றுக்கிட்டீங்களா அப்போ அப்படின்னு சொல்லி கேட்குவோம். ஐயோ அப்படி இல்லைப்பா விஜய், இந்த பசுபதியால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதுக்காக தான் நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை பாட்டி, இன் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே தாத்தா இருந்துட்டு, விஜய் அப்படியெல்லாம் இல்லைப்பா, அவள் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக அப்படி உளறிக்கிட்டு இருக்கா, விட்டுடுப்பா, வாப்பா போகலாம், வீட்டுக்கு போகலாம் வாப்பா, நீ ரொம்ப டயர்டாக இருப்ப, ரெஸ்ட் எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எங்கள் விஜய் ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. காலுக்கு நம்ம காவேரி ஆயின்மெண்ட்டெல்லாம் போட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அதாவது அவ்வளோவா புண்ணு ஆகலை, இருந்தாலும் புண்ணு வராமல் இருக்கிறதுக்காக போட்டு விட்டுருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. விஜய் காவேரி எப்போவுமே பிரியக்கூடாது, அவங்களோட குழந்தை ரொம்ப நல்லபடியாக இருக்கணும், யாராலும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க.